எங்கள் வீட்டுக்காரரோட பாட்டி, அவங்களோட பாட்டி, அவங்களோட பாட்டி காலத்தில் இது பூர்வீகமாக அதே ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தடவை வந்து கொடூரமான ஒரு நோய், அந்த நோய் வந்து தாக்கியிருக்குது. அது வந்து பெரும்மைன்னு சொல்கிறாங்க, கால்ரான்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று இந்த ஊரை வந்து பிடிச்சி ஆட்டி படைச்சிருச்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்குது. அப்போ வந்து ஊரில் இருந்த எல்லாருமே அவங்கவுங்க மாமனார் வீடு, சொந்தக்காரர் வீடு, மச்சன வீடு அந்த மாதிரி சொல்லி பொட்டி படுக்கையோடு எல்லாம் எல்லாம் வீடெல்லாம் அப்படியே. அப்போல்லாம் வீடுன்னா வீடு மாதிரி இருக்காதாம், குட்டி சவுறு மாதிரி மேலே ஒரு கூரை போட்டு மேய்ஞ்சி அப்படி தானே இருக்கும். அந்த கூரை ஒழுவுச்சுன்னா மேலே திருப்பி போட்டு மேய்ஞ்சிக்குவாங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கிற வீடு தானே, அது விட்டுட்டு போகிறது ஒன்றும் இப்போ இப்போ மாதிரி மாட மாளிகையெல்லாம் இல்லைல்ல. அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்க பொழ பொழப்பு தேடி வெளியே வெளியில் ஊருக்கு எல்லாருமே போயிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பொம்பளை, பாதி ஊர் போயிடுச்சு, ஒரு பொம்பளை வந்து போயிருக்குது. ஊரை விட்டு நான் வே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு போயிருக்குது. அந்த போன அந்த சமயத்தில் ஒரு பொம்பளை வந்து எதிர்த்த எதிர்த்தாப்புல வந்துச்சாம். ரொம்ப அழகாக நல்லா நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கிட்டு சிவப்பு கலர் புடவை கட்டிக்கிட்டு நல்லா வந்து, எதுக்குமா ஊர்லேருந்து போகிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி இந்த ஊரில் ஏகப்பட்ட நோய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஊரை காக்கிற சாமின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த சாமிகிட்ட ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு. அந்த சாமியாக பார்த்து ஏதாவது பண்ணியிருக்கணும், அந்த சாமிக்கு வேறு கண்ணே இல்லை, அந்த சாமிக்கு கண் இருந்திருந்தால் எங்கள் ஊருக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, அந்த சாமிக்கு கண் இல்லாத போவும் தான் எங்கள் ஊரே இன்றைக்கி காலி பண்ணிட்டு போகுது, அந்த சாமி மட்டும் கோயில் மட்டும்தான் இருக்க போகுது, அந்த சாமிக்கு கண் இல்லை கண் இல்லைன்னு சொல்லிட்டு மரத்தடியில் உட்காந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் சரி சும்மா தானே இருக்கிற, என் தலையில் பேன் கடிக்குது கொஞ்சம் பாருன்னு சொல்லிட்டு அந்த குங்கும பொட்டுக்கார அம்மா வந்து சொன்னாங்களாம். அப்போ வந்து காதோரம் இருக்கிற முடியை வந்து விளக்கிட்டு பார்த்த உடனே அந்த தலை ஃபுல்லும் கண்ணாகவே இருந்துதான். அவங்க சொல்கிறாங்க, ஒரு முடிக்கு ஒரு கண். அப் பார்த்த உடனே இதுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாகி அப்படியே வாய் அடைச்சி போய் உக்காந்த, இத்தனை கண் வச்சிருக்கிற எனக்காடி கண் இல்லைன்னு தெ சொல்கிற, இவ்வளோ கண் வச்சுட்டு இந்த ஊரை நான் காப்பாற்ற மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே இந்த பொம்பளை பயங்கரமாக கத்திருக்குது. ஐயையோ ஒடியாங்க ஒடியாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும் போதெல்லாம் வந்து அந்த அம்மா வந்து அப்படியே எழுந்திரிச்சு நிற்கும் போது பார்த்தா சாமி மாதிரியே நின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் இருந்த இடத்த மாற்றி அந்த அம்மா நின்ன இடத்துல வந்து கோயில் கட்ட சொல்லி சொன்னதாகவும், அந்த கோயிலை மாற்றி இந்த இடத்துல கட்டின உடனே அந்த நோய் வந்து எல்லாம் அப்படியே வந்த இடம் தெரியாமல் அப்படியே மறைஞ்சதாகவும், அந்த ஊரே செழிப்பாக எந்திரிச்சதாகவும், தண்ணி பஞ்சம்லாம் நீங்கி நல்லா செல்வெல்லாம் பெருகி நல்லா இருந்ததாகவும் வந்து இப்போ சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்காரரோட பாட்டி அவங்க பாட்டி காலத்தில் நடந்தது. இந்த மாதிரிலாம் சொல்லும் போது நல்லா தாங்க இருக்குது. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி வைங்க. சாமின்னா இன்றைக்கி இந்த பிள்ளைங்களுக்கு என்னானே தெரியல. உண்மை அது புரிஞ்சுக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. நம்ம நாடு பாரம்பரியம் பண்பாடு மிக்க, ரொம்ப கலாச்சாரம் மிக்க, புராண இதிகாசங்கள்லாம் நடந்த பூமி இது. பகவத்கீதை வந்து இங்கே தான் உருவாச்சு.
ராமாயணம் மகாபாரதம்லாம் அமெரிக்காவிலேயோ ஐரோப்பாவிலேயோ நடக்கலை, நம்ம இந்தியாவில் தான் நடந்திருக்குது. நாம் அதெல்லாம் படித்து கடவுளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு நாம் தான் புரிய வைக்கணும் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க சாமின்னா என்னானே அதுங்களுக்கு தெரியல. சும்மா சே மூக்குத்தி அம்மன், பட்டுக்காரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விளையாட்டுத்தனமாக சொல்லி கொடுக்காதீங்க. கடவுள் சரின் ச தன்னுடைய சக்திக்கு நிகர் இல்லாத கடவுள் ஒருத்தர் தான் அவர் கடவுள். ஈடு சொல்ல முடியாத ஒருத்தர் தான் கடவுள். நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளருங்க. இன்றைக்கி படிப்பு கொடுக்குறோம், படிப்பு முடிஞ்சோடனே வேலையை கொடுக்குறோம், வேலை வந்த உடனே பொண்டாட்டி கொடுக்குறோம், பொண்டாட்டி வந்த உடனே குழந்தைங்க அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக போகும்போது கடவுளுடைய பவர் இங்கே எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் போயிடுது. ஆனால் நிச்சயமாக ஒரு இடத்துல தேவைப்படும். இந்த மாதிரி எதுவுமே சொல்லி கொடுக்கப்படாத போகும்போது தான் மன அழுத்தம் ஏகப்பட்டது வருது. எந்த இடத்துலையும் திரும்ப முடியாத ஒரு ஒரு ஆதங்கம் வரும்பொழுது அது மன அழுத்தமாக இறங்கிடுது. தயவு செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன சாமியாக இருந்தாலும் சரி பெரிய சாமி அதனுடைய விளையாட்டுகள் திருவிளையாடல்கள் அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளருங்க. திருப்பதி ஏழுமலையானோ பழனிமலை முருகனோ நம்பூர் காவல் தெய்வமாக இருக்கிற மாரியம்மனோ கருப்புசாமியோ அது அதுங்களுடைய பவரை தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்லி கொடுங்க. குட்டிங்களை உட்கார வச்சு சொல்லி கொடுங்க. அதுங்க நிச்சயமாக கேட்கும். உங்களுக்கு சொல்கிறதுக்கு சக்தி இல்லை, புத்தி இல்லை, அது வந்து தேவையில்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, அது சொன்னால் அவமானம்னு நினைக்கிறீங்க, அது மட்டும்தான் உண்மை. அதை உட்கார வச்சு குட்டிங்கிட்ட சொல்லி பாருங்கள், அதுங்க வாயை பொளந்துக்கிட்டு கேட்குங்க. ஏன்னா இந்த மாதிரி கதைங்கள்லாம் அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் அந்த மாரியத்தா சாமி யாருன்னு அதுங்களுக்கு தெரியும். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவள் தீர்த்து வைப்பாங்கிற நம்பிக்கை வரும். இது ஒன்றும் தப்பு இல்லை, தயவு செஞ்சு செய்யுங்க.